அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. ஆயிரத்தொரு அரேபிய இரவுகள் கதை தொகுப்பில் நம்ம பெரும்பாலான கதைகளை கேட்டிருக்கோம். அந்த வரிசையில் நம்ம கேட்காத ஒரே ஒரு கதை சிந்துபாத்தோட கடற்பயணங்கள். எத்தனை முறை வீழ்ந்தாலும் பெரும் முயற்சியோடு மீண்டும் அதே நிலைக்கு திரும்புகிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய கதைகள் தான் சிந்துபாத்தோட கடற்பயணங்கள். இந்த கதையைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மாமன்னர் ஷாரியர் தன்னுடைய மனைவி தவறு செய்தனால அவரை கொன்னுட்டு எல்லா பெண்களுமே தன்னுடைய மனைவி மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி மறுநாள் அந்த பெண்ணை பலி கொடுத்துருவாரு. இப்படி நடந்துட்டு இருக்கிறத பார்த்து பொறுக்க முடியாத அந்த நாட்டு மந்திரியின் மகளான ஷராஜத் தான் அவரை திருத்த போறதா சொல்லி திருமணம் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் அன்று முதல் ஒவ்வொரு நாள் இரவும் அவருக்கு கதை சொல்ல தொடங்குறா. அவ சொல்ற கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தனாலையும் தொடர்ச்சியாக இருந்தனாலையும் அவளை கொல்லாம தொடர்ந்து கதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இப்படியே ஆயிரத்தொரு இரவுகள் அவ கதை சொல்லிக்கிட்டே இருக்கா, அவரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய மனநிலையிலையும் மாற்றம் ஏற்படுது. அப்படி சொன்ன கதைகள்ல ஒரு கதை தான் இந்த சிந்துபாத்தோட கடற்பயணங்கள். ஷராஜத் அன்னைக்கு இரவு ரொம்ப ஆர்வத்தோட சிந்துபாத்தோட கதை ஒரு மனிதனுக்கு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி தொடங்க ஆரம்பிக்கிறா. ஷாரியரும் ரொம்ப ஆர்வத்தோட சிந்துபாத்தோட கதையை கேட்க தயாராகிறாரு. பாக்தாத் நகரத்தில் ஆசிம் அப்படின்னு பெரிய வணிகர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அவனோட பேர் தான் சிந்துபாத். சிந்துபாத்தை எந்த குறையும் இல்லாமல் ரொம்பவே செல்லமாக வளர்த்துட்டு இருந்தார். அவனுக்கு ஏழ்மை எளிமை ரெண்டை பற்றியும் எதுவுமே தெரியாது. நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. அத்தனை நண்பர்களும் அவனோட செல்வத்துக்காக தான் அவனோட சேர்ந்திருந்தாங்க. அது தெரியாத சிந்துபாத் நண்பர்களுக்கு எது கேட்டாலும் அள்ளி கொடுக்கறவனா இருந்தான். அப்படிப்பட்ட நிலைமையில தான் அவனோட தந்தை படுத்த படுக்கையாகிறாரு. அவர் கொஞ்ச நாட்கள்லேயே இறந்தும் போறாரு. சிந்துபாத்துக்கு அதுக்கப்புறம் என்ன செய்யறதுனே தெரியல. எந்த வேலைக்கும் போகல. தன்னோட நண்பர்களோடு சேர்ந்து இருக்கிற செல்வத்தை எல்லாம் உபயோகப்படுத்தி வாழ தொடங்குறான். அதுக்கப்புறம் அவன் வீட்டில் இருந்த பொன் குடங்கள் எல்லாம் மண் குடங்களாக மாற ஆரம்பிக்குது. அது தெரியாத சிந்துபாத் மேலும் தான் கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களையும் விற்று அதை செலவு பண்ணிட்டு இருக்கான். எல்லா பொருட்களும் விற்று தீர்ந்ததுக்கு அப்புறமா நண்பர்களும் அவனை விட்டு விலக ஆரம்பிக்கிறாங்க, ஒரு சில நல்ல நண்பர்களை தவிர. சிந்துபாத்துக்கு வாழ்க்கை அப்படின்னா என்னன்னு இப்பதான் புரிய ஆரம்பிக்குது. பசி கொடுமை வாட்டவும் தொடங்குது. சிந்துபாத் இப்பதான் உண்மையை உணர்றான். இதுக்கு மேலேயும் நம்ம இப்படியே இருந்தா நம்ம வாழ முடியாதுன்னு நினச்சி ஏதாவது தொழிலை கற்றுக்கணும்னு வெளியில போய் தொழிலை கற்றுக்க ஆரம்பிக்கிறான். எதையுமே பார்த்த மாத்திரத்திலேயே கற்றுக்கொள்ளும் திறமை மிக்கவன் தான் சிந்துபாத். அப்படிப்பட்டவன் கப்பல் கட்டும் தொழிலை ரொம்பவே சீக்கிரமாக கற்றுக்கிறான். அந்த தொழிலில் நிறைய வருமானமும் ஈட்டுறான். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவன் செல்வம் சேர்க்க தொடங்குறான். அவன் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அவனோட தந்தையின் சொத்துக்களை இழந்ததை மீட்ற அளவுக்கு சம்பாதிக்க முடியல.
அதை சம்பாதிக்கணும் அப்படின்னா கடல் கடந்து போய் வாணிகம் செய்து தான் சம்பாதிக்க முடியும். இதை தெரிஞ்சுக்கிட்ட அவன் கப்பல் பயணத்தில் போகிறவங்களோட சேர்ந்து வாணிபம் செய்கிறதுக்காக தான் கிட்ட இருந்த சில பொருட்களையும் எடுத்துக்கிட்டு கிளம்பி போக ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது விதியும் அவனை தொடர்ந்தே போய்கிட்டு இருக்கு. போயிட்டுருக்கிற நேரத்தில் அங்கே கப்பல் எதன் மீதோ மோதி இரண்டாக பிளந்து உடையுது. கப்பலில் இருந்தவங்கெல்லாம் கடலில் விழறாங்க. சிந்துபாத்தும் கடலில் நீந்த தொடங்குறான். கடைசியாக அவன் ஒரு தீவில் கரை ஒதுங்குறான். அவன் கூட கரை ஒதுங்கின சில பேர் இறந்து போயிட்டாங்க. இப்படி இருக்கிற நிலைமையில பசியால் வாடிய அவன் பசிக்காக பழங்களை தேடி திரியிறான். அப்போ ஒரு மரத்தின் மீது பழங்கள் இருக்கிறத பார்த்து அதன் மேலே ஏறி அந்த பழங்களை பறிக்கும்போது தூரத்துல நிறைய வெள்ளை வெள்ளை பளிங்கு கற்கள் இருப்பதை பார்க்கிறான். அந்த பளிங்கு கற்கள் எல்லாம் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அங்க ஒரு ராட்சச பறவை பறந்து வருது. அந்த பளிங்கு கற்கள் மேல அடைக்காப்பது போல உட்காருது. அப்பதான் தெரியுது அது அந்த பறவையோட முட்டை அப்படின்னு. இப்படி ராட்சச பறவை அங்கே வந்து உட்கார்ந்துட்டு பறந்து போறதை பார்த்து அவனுக்கு ஒரு யோசனை தோணுது. ஏன் நம்ம அந்த ராட்சச பறவையின் காலில் உட்கார்ந்து இந்த தீவிலிருந்து தப்பிச்சு போகக்கூடாது அப்படின்னு நினைச்ச அவன் வேகமாக அந்த ராட்சச பறவையின் முட்டைகள் இருக்கிற இடத்துக்கு போகிறான். அங்கேயே காத்திருக்க தொடங்குறான். மறுநாள் அந்த பறவை பறந்து வரும்போது தன்னுடைய இடுப்பில் இருந்த துணியால அந்த பறவையோட காலோடு சேர்த்து தன்னை பிணைச்சுக்கிறான். அவ்வளவு பெரிய பறவையில அவன் ஒரு தூசு மாதிரி ஒட்டிட்டு இருக்கிறது அந்த பறவைக்கு தெரியவே இல்லை. அப்படி தூசு போல அந்த பறவையோட காலில் ஒட்டிக்கிட்டே அந்த பறவை பறந்து போகும்போது அவனும் சேர்ந்து பறக்க ஆரம்பிக்கிறான். அந்த பறவை அப்படி பறந்துக்கிட்டே ஒரு பள்ளத்தாக்குக்கு போகுது. அது வைரங்களும் நவரத்தினங்களும் நிறைந்த பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்குல அந்த பறவை போய் உட்காருது. அந்த பள்ளத்தாக்குல இறைச்சி துண்டுகள் நிறைய கிடக்குது. அந்த இறைச்சி துண்டுகள் எல்லாம் பள்ளத்தாக்கின் உயரமான பகுதியிலிருந்து வீசப்பட்டுட்டு இருக்கு. இது எல்லாமே அவனை ஆச்சரியப்படுத்துது. அவனோட துணிகள் பிடிக்கும் அளவுக்கு நவரத்தினங்களையும் வைரங்களையும் அள்ளி போட்டுக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பறவையோட காலிலேயே உட்கார்ந்துருக்கான். அந்த ராட்சச பறவையோ இறைச்சி துண்டுகளை வாயில் கவ்வியபடி பள்ளத்தாக்கின் மேல் பகுதிக்கு பறந்து வந்து ஒரு காட்டு பகுதியில வச்சு அந்த இறைச்சி துண்டுகளை சாப்பிட ஆரம்பிக்குது. இதுதான் சமயம் அப்படின்னு உணர்ந்த சிந்துபாத் அதன் கால்கள்ல இருந்து தன்னை விடுவிச்சு ஓடி போய் ஒரு மரத்தின் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறான். அந்த நேரத்துல அந்த பறவை பாதி இறைச்சி துண்டுகளை சாப்பிட்டுட்டு அங்கிருந்து பறந்து போகுது. உடனே அங்கிருந்து யாரோ 4 பேர் ஓடி வராங்க. அந்த இறைச்சி துண்டுகளை புரட்டி பார்க்குறாங்க. அதில் ஒட்டி இருந்த வைரங்களையும் நவரத்தின மணிகளையும் கொஞ்சம் பொறுக்கி எடுத்துக்கிறாங்க. அந்த நேரத்தில் மறைஞ்சிருந்த சிந்துபாத் வெளியில வரான். அவங்க சிந்துபாத்தை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அப்பதான் சிந்துபாத் நடந்த கதை மொத்தத்தையும் சொல்றான். அப்ப அந்த ஓடி வந்த மனிதர்கள் அவங்களோட கதையை சொல்றாங்க. நாங்க இங்க குதிரைகளை பிடிக்க வரவங்க. இந்த இடத்துல பள்ளத்தாக்குல நிறைய வைரங்கள் இருப்பதா கேள்விப்பட்டோம். அதனால இந்த பறவை தினமும் இங்க பறந்து வரதை பார்த்து அங்க இறைச்சி துண்டுகளை வீசுவோம். அந்த இறைச்சி துண்டுகள்ல சில நவரத்தினங்கள் ஒட்டிக்கும். அந்த பறவை இறைச்சி துண்டை தூக்கி வந்து இங்க சாப்பிடும்போது அதை பொறுக்கிக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட சிந்துபாத் தான் கொண்டு வந்திருந்த நவரத்தினங்கள்ல சிலவற்றை அவங்களுக்கு தந்து தன்னையும் அவங்க கூட கூட்டிட்டு போக சொல்றான். அவங்களோ, இன்று இரவு முழுக்க நாங்கள் இங்கே தான் காத்திருக்கணும், நாங்கள் பெண் குதிரைகளை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், இந்த பெண் குதிரைகளை தேடி ஆண் குதிரைகள் வரும், அப்படி வர குதிரைகளை பிடிச்சிட்டு போய் விற்று காசாக்குறது தான் எங்களோட வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிந்துபாத்தும் அவங்களோட பதுங்கு குழிகளில் காத்திருக்கான். பெண் குதிரைகள் கட்டி வைக்கப்பட்டிருக்கு. அதை தேடி இரவு நேரத்தில் ஆண் குதிரைகள் வர அந்த குதிரைகளை எல்லாம் பிடிச்சு கட்டிக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனவங்க அவங்களோட நாட்டு அரசர்கிட்ட கொண்டு போய் அந்த குதிரைகளை ஒப்படைச்சு பணம் பெற்றுக்கிறாங்க. அந்த நேரத்தில் சிந்துபாத் அந்த அரசரை பார்த்து தான் கொண்டு வந்திருந்த விலை மதிக்க முடியாத நவரத்தினங்கள் வைரங்கள்ல சிலவற்றை எடுத்து அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்குறான். இதை பார்த்த உடனே அரசர் அவனோட கதையை கேட்க ஆரம்பிக்கிறாரு. சிந்துபாத்தோட கதையை கேட்ட உடனே அரசருக்கு சிந்துபாத் மீது தனி மரியாதையே உண்டாகுது. அதனால தன்னோட நாட்டு அரசவையில நீதிபதியா அவனுக்கு பதவி போட்டு தராரு. அவன் அங்க நீதிபதியா உட்கார்ந்துட்டு இருக்கிற நேரத்துல அங்க ஒரு வழக்கும் வருது. ஒரு குதிரைக்கு 2 பேர் சண்டையிட்டுக்கிறாங்க. என்னுடைய குதிரை தான் 2 பேருமே வாக்குவாதம் பண்றாங்க. இந்த வழக்கை நீ தீர்த்து கொடு அப்படின்னு அரசர் சொல்ல சிந்துபாத் பலமா யோசிக்கிறான். அந்த குதிரை யாருக்கு சொந்தமானது அப்படின்னு இன்று இரவு நான் கண்டுபிடிக்கிறேன், அவங்க 2 பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பி வைக்கிறான். அன்று இரவு ஒரு ஆளை கூப்பிட்டு குதிரையை அவிழ்த்து விட சொல்றான். குதிரையை அவிழ்த்து விட்டதும் அது ஒருத்தரோட வீட்டுக்கு முன்னாடி போய் நிற்கிது. அந்த சண்டையிட்டவங்களில் ஒருத்தரோட வீட்டுக்கு முன்னாடி தான் அந்த குதிரை நிற்கிது. உடனே மறுநாள் அந்த குதிரை யார் வீட்டு முன்னாடி நின்றுச்சோ அவங்களுக்கே அந்த குதிரை சொந்தமானது அப்படின்னு தீர்ப்பு தரான். இதை பார்த்துட்டு இருந்த அரசர் அது எப்படி அப்படின்னு கேட்க, குதிரை தன்னுடைய எஜமானுக்கு தான் ரொம்பவே பழக்கப்பட்டது, அதனால தன்னுடைய எஜமான் இருக்கிற இடத்த அதுவே தானாக தேடி போயிடும், அதனால தான் இரவு நேரத்தில் குதிரையை அவிழ்த்து விட்டு அதை சோதனை பண்ணினேன் அப்படிங்கிறான். அந்த குதிரையோ அதனுடைய எஜமான் இருக்கிற இடத்த சரியாக தேடி போயிருச்சு. மற்றவன் பொய் சொன்னவன், அதனால அவனை சிறைச்சாலையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறான். இதை பார்த்ததும் அரசருக்கு மகிழ்ச்சியாகி போகுது. அவனுக்கு சில பொருட்களை பரிசா கொடுக்கறாரு. அந்த நேரத்தில் அவனுக்கு இன்னொரு பொறுப்பையும் கொடுக்கறாரு. கடற்பகுதிகளில் வணிகர்கள் சரியா வரி கட்டாம பொருட்களை விற்பனை செய்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட அரசர் அது என்னன்னு போய் பார்த்துட்டு வான்னு சிந்துபாத்தை அனுப்புறாரு. சிந்துபாத்தும் அங்கே போய் சில வணிகர்கள் ஏமாற்றிட்டு இருக்கிறத பார்த்து அவர்களை சரியா வரி கட்ட சொல்றான். அந்த நேரத்தில் ஒரு புதிய கப்பல் அங்கே வருது. அந்த கப்பல் தலைவனை சிந்துபாத் எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட இவன் பயணம் செய்த கப்பல் தலைவன் மாதிரி தான் இருக்கிறான். அவன்கிட்ட சில பொருட்கள் இருக்கு, அதுக்கு உரிமையாளர் யாருமே இல்லை. அதெல்லாம் யாரோடதுன்னு கேட்க அதெல்லாம் சிந்துபாத் அப்படிங்கிற ஒரு வணிகனோடதுன்னு சொல்ல சிந்துபாத்தோ அந்த கப்பல் தலைவன் கிட்ட நான் தான் அந்த சிந்துபாத் அப்படின்னு அறிமுகம் பண்றான். கப்பல் தலைவனும் சிந்துபாத்தை வணங்கி நிற்கிறான். அதுக்கப்புறமா நான் திரும்ப பாக்தாத் நகருக்கு உங்க கூடவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அரசர்கிட்ட போகிறான். நான் இப்போ திரும்ப பாக்தாத் நகரத்துக்கு போயாகணும், என்னோட பொருட்களும் கூட கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ல அரசர் அவனுக்கு நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து அனுப்புறாரு. அது மட்டும் இல்லாமல் அவன் அந்த பள்ளத்தாக்கில் இருந்து எடுத்த நவரத்தினங்கள் வைரங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கிட்டு அந்த கப்பலில் பயணம் செய்ய தொடங்குறான்.
அந்த கப்பலில் அவனோட பொருட்களோடு சேர்த்து நவரத்தினம், வைரம், பரிசு பொருள்னு எக்கச்சக்கமாக சேர்ந்துருது. பெரும் செல்வந்தனா பாக்தாத் நகரத்துக்கு போய் இறங்குறான். அப்படி போனவன் தன்னுடைய தந்தையோட சொத்துக்கள் அனைத்தையும் மீட்டெடுக்கிறான். கடன்களை எல்லாம் அடைக்கிறான். ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறான். இப்போ அவன் கிட்டத்தட்ட அரசருக்கு நிகரான செல்வம் படைத்தவனா ஆயிட்டான். பாக்தாத் நகரத்து அரசரும் அவனை கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு. அவனை பாராட்டி தள்ளுறாரு. இப்படி புகழுக்கும் பாராட்டுக்கும் ஆளான சிந்துபாத்துக்கு ஒரு வெறுமை வர ஆரம்பிக்குது. இது என்ன வாழ்க்கை, சலித்து போகுதே அப்படின்னு நினைச்ச அவன் என்ன செய்யலான்னு யோசிச்ச போது அவனுக்கு பிடித்த கடற்பயணம் தான் சிறந்தது அப்படின்னு முடிவு பண்ணி தன்னோட இரண்டாவது கடற்பயணத்துக்கு தயாராகிறான் சிந்துபாத். சிந்துபாத் தானே ஒரு கப்பலை சொந்தமாக வாங்கி தன்னுடைய வேலையாட்கள் 100 பேரை கூட்டிக்கிட்டு சில பொருட்களையும் வாங்கி வணிகம் செய்வதற்காக கப்பல் பயணத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு முடிவு பண்ணி கப்பலில் ஏறுறான். அவன் கூட 100 வேலையாட்கள், வணிக பொருட்கள் எல்லாமே அந்த கப்பலில் இருக்குது. அப்படி கப்பலில் போயிட்டு இருக்கும்போது மீண்டும் மிகப்பெரிய புயலால் அந்த கப்பல் கடலில் கவிழ்ந்துருது. எப்படியோ 100 வேலையாட்களோட ஒரு தீவில் போய் ஒதுங்குறான். அங்கே அவன் எதிர்பாராத ஒரு விஷயம் நடக்குது. அதுதான் மிகப்பெரிய அரக்கன். அந்த அரக்கனோட காலில் நசுங்கியே நிறைய வேலையாட்கள் இறந்து போறாங்க. சிந்துபாத் அவனை எதிர்த்து நிற்கும் போது சிந்துபாத்தை அவன் கையில எடுத்து நசுக்க ஆரம்பிக்கிறான். சிந்துபாத்தை காப்பாத்துறதுக்காக அவனோட வேலையாட்கள் போராடும் போது சிந்துபாத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அந்த அரக்கன் அத்தனை வேலையாட்களையும் கொன்னு போட்டுறான். தூக்கி எறியப்பட்ட சிந்துபாத்தோ மயக்கம் தெளிந்து எழுந்து பார்க்கும்போது அவனோட வேலையாட்களின் பிணம் மட்டும்தான் கிடந்துச்சு. அத்தனை பேர்த்தையும் சாப்பிட்டு தீர்த்த அந்த அரக்கன் ஒரு குகையில போய் ஓய்வெடுத்துட்டு இருந்தான். இதை பார்த்து வருத்தப்பட்டு மனம் நொந்து கடவுளை கூப்பிடுறான் சிந்துபாத். அப்ப வனத்தின் தேவதையான வனதேவதை அங்க வராங்க. சிந்துபாத்துக்கு ஒரு மோதிரத்தை கொடுத்து, இதை நீ அணிஞ்சுக்கிட்டீன்னா எந்த விலங்குகளும் உன்னை ஒன்றும் செய்யாது. அது மட்டும் இல்லாம அந்த அரக்கன் இருக்கிற குகைக்கு எதிர் குகையில மிகப்பெரிய வாள் ஒன்று இருக்கு. அந்த வாள் யார் கையில வச்சிருக்காங்களோ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுட்டு திரும்பி அவங்க கிட்டேயே வந்துடும். அதனால அவனோட உயிரை அந்த வாளால தான் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு மறைஞ்சு போறாங்க. அந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டு அந்த வாள் இருக்கிற குகைக்கு போகிறான். அந்த மோதிரம் இருக்கிறனால அந்த குகையில் இருக்கிற மிருகங்கள் அவனை ஒன்றுமே பண்ணலை. அந்த வாளை எடுத்து அந்த அரக்கனை அழிச்சிட்டு அங்கிருந்து தப்பி போகிறான். போனவன் ஒரு இடத்துல நிறைய மனிதர்கள் இறங்கிட்டு இருக்கிறத பார்க்கறான். அவங்க கிட்ட தன்னோட கதையை முழுக்க சொல்கிறான். அவங்களும் இந்த அரக்கனை பற்றி கேள்விப்பட்டிருக்காங்க. அதனால அவனை தான் கூட கூட்டிக்கிட்டு தன்னோட நாட்டுக்கு போகிறாங்க. அந்த வாளோடையே சிந்துபாத் அவங்களோட நாட்டுக்கு போய் சேர்றான். அவங்க நாட்டு மன்னர்கிட்டையும் அவங்க அவனை பற்றிய கதையை சொல்லி அறிமுகம் பண்ணுறாங்க. அவனோட வீரத்தையும் வனதேவதையின் ஆசீர்வாதம் படைச்சவன் அப்படிங்கிறனாலையும் அரசர் அவனுக்கு மிகுந்த மரியாதை செலுத்துறாரு.
ஏற்கனவே சிந்துபாத் அந்த குதிரை வியாபாரிகளோடு இருந்தபோது குதிரையின் சேணம் செய்யறது எப்படின்னு கற்று வச்சிருந்தான். அதனால அந்த நாட்டில் யாருமே சேணம் பயன்படுத்தாம குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. குதிரையின் சேணம் அப்படிங்கிறது குதிரையின் மீது அழுந்தாமல் பயணம் செய்வதற்காக பயன்படுத்தப்படும் ஒரு தோலினாலான பொருள் அல்லது துணியால் கூட செய்யலாம். அது விலையை பொறுத்து மாறுபடும். அப்படிப்பட்ட அந்த சேணத்தை அரசருக்கு செஞ்சு தந்ததையும் அரசர் அவனை வெகுவாகவே பாராட்டுறாரு. அங்கிருக்கும் சில வேலையில்லாத இளைஞர்களுக்கு சேணம் செய்வது எப்படின்னு கற்றுக் கொடுத்து அவர்களையும் வேலையுள்ளவர்களாக இவன் மாற்றுவதை பார்த்த மக்கள் அவன் மீது அதிக அளவு மரியாதை கொள்றாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த நாட்டோட அரசர் அவனுக்கு மென்மேலும் பல பொறுப்புகளை போட்டு தராரு. யாராவது அரசரை பார்க்கணும் அப்படின்னா சிந்துபாத்தை பார்க்காம அரசரை பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகுனா சிந்துபாத். இந்த நேரத்தில் அரசர் அவன் தனியாக ரொம்பவே சிரமப்படுறான்னு நினச்சி தன்னோட மகளை சிந்துபாத்துக்கு கட்டித்தராரு. சிந்துபாத்தோட திறமையும் அவருக்கு பிடிச்சு போக தன்னுடைய மகளுக்கு ஏற்ற கணவன் இவன் தான் தேர்ந்தெடுத்து சிந்துபாத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல அவனும் சம்மதம் தெரிவிச்சதுக்கு அப்புறமா தன்னோட மகளை அவனுக்கு திருமணம் பண்ணி தராரு. இப்படி சிந்துபாத்தும் அந்த அரசருடைய மகளான ஃபாத்திமாவும் ரொம்பவே மகிழ்வா வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்துல தான் சிந்துபாத்தோட நெருங்கிய நண்பனான அப்துல்லாவோட மனைவி இறந்து போறாங்க. அவங்க இறந்து போன உடனே அங்கே ஒரு புதிய வழக்கம் இருந்தது. அப்போதான் சிந்துபாத்துக்கு தெரிஞ்சிச்சு. அப்துல்லாவோட மனைவி இறந்து அவங்கள புதைக்கும் போது அந்த அப்துல்லாவையும் சேர்த்து புதைப்பாங்களாம். அந்த நாட்டில் பெண்களுக்கு ரொம்பவே மரியாதை கொடுத்துட்டு இருந்தாங்க, முன்னுரிமை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால மனைவி இறந்துட்டா உடனே கணவனும் இறந்து போகணும் அப்படிங்கிறது அந்த நாட்டு வழக்கம். இந்த வழக்கம் சிந்துபாத்துக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. யாரையும் வற்புறுத்தி கொல்லக்கூடாது அப்படிங்கிறது அவனோட நோக்கம். அப்படி இருக்கும்போது தான் அங்கே ஒருத்தர் சொல்றாரு, பாரத கண்டத்துல கூட ஆண் இறந்துட்டா உடனடியா மனைவியையும் அவரை எரிக்கிற தீயிலேயே போட்டு எரிப்பாங்களாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு வழக்கம் இருக்கு, அதையெல்லாம் நம்ம மாற்றக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சொல்றத சிந்துபாத்தால ஏற்றுக்கொள்ள முடியல. அரசர்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்க்கறான். ஆனா அரசருக்கு பயங்கர கோபம் தான் வருது. இந்த மாதிரி இருக்கும்போது தனக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடும் அப்படின்னு நினைச்சு மனதளவில் வருத்தப்பட்டுட்டு தான் இருந்தான் சிந்துபாத். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அந்த நாட்டில் இருக்கிற சில பிரபுக்கள் எப்படியாவது சிந்துபாத்தோட வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைச்சு யோசனை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இவன் பயப்படுறது புரிஞ்சிருச்சு. எப்படியாவது இவனையவோ அல்லது இவனது மனைவியையோ கொல்லணும்னு சொல்லி விஷமுள்ள பாம்பை அவங்க படுக்கை அறையில விடுறாங்க. அந்த பாம்பு சிந்துபாத்தோட மனைவியான ஃபாத்திமாவை தீண்டி கொன்னுருது. ஃபாத்திமா இறந்த துக்கம் சிந்துபாத்தால தாங்கவே முடியல. அவ்வளவு அன்புள்ள மனைவி இறந்து போனதை தாங்க முடியாத நிலைமையில சிந்துபாத் அழுதுட்டு இருக்கும்போது அரசரும் மற்றவர்களும் சேர்ந்து ஃபாத்திமாவோட சிந்துபாத்தையும் சேர்த்து புதைக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த நாட்டு வழக்கம் என்ன அப்படின்னா, கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மலைப்பகுதிக்கு கூட்டிகிட்டு போவாங்க இறந்தவங்களையும் இறந்தவரின் கணவனையும். அப்படி கூட்டிகிட்டு போய் அந்த மலைக்கு பின்புறம் கிணறு மாதிரி ஒரு பெரிய குழி இருக்கும். அந்த குழிக்குள்ளே சவப்பெட்டியை இறக்குவாங்க. அதுக்கப்புறமா இறந்தவருடைய கணவனையும் இறக்குவாங்க. அதுக்கப்புறம் தூய்மையான நீர் கொண்ட ஒரு ஜாடியையும் உள்ளே இறக்கி விடுவாங்க. அதுக்கப்புறம் மேலே பாறையை போட்டு மூடி விட்டுருவாங்க. அவங்க அதிலிருந்து வெளியில் வர முடியாது, அங்கேயே இறந்து சாக வேண்டியது தான். இப்படிப்பட்ட ஒரு சடங்கு தான் அங்கே முறையாக பின்பற்றப்பட்டுட்டு இருந்துச்சு. அப்படி சிந்துபாத்துக்கும் நடக்க போகுதுன்னு நினச்சா அவனுடைய உள்ளம் கலங்குச்சு. எந்த காரணமுமே இல்லாமல் இப்போ நம்ம இறந்து போக போகிறோம் அப்படின்னு நினச்சா சிந்துபாத்தால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. பாத்திமா இறந்த துக்கம் ஒரு புறமோ, தான் இறக்க போகிறோங்கிற வருத்தம் ஒரு புறமோ அவனை சூழ்ந்து பெரிய கவலைக்குள்ளாக்குச்சு. எத்தனை இருந்தாலும் தனக்கு துன்பம் நேராதுன்னு ஒரு நம்பிக்கை மட்டும் அவன் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை வைத்து கொண்டே அவன் அமைதியாக காத்திருந்தான். அவங்க சடங்குகளை எல்லாம் முடிச்சுட்டு பாறையை வைத்து மூடிட்டு வந்ததுக்கு அப்புறமா சிந்துபாத் அங்கே ஏதாவது தப்பிக்க வழி இருக்குதான்னு பார்க்குறான். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அவன் கையில் இருக்கிற ஜாடியில் இருக்கிற நீர் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துட்டு இருந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே நம்ம தண்ணீர் இல்லைன்னா இறந்து போவோம், அது மட்டும் இல்லாமல் இந்த பிணவாடை வேறு பயங்கரமாக இருக்குது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே ஒரு சிறிய மிருகம் நகர்ந்து போகும் ஓசை கேட்குது. அந்த இடத்த உற்று பார்க்குறான். அங்கே ஒரு சிறு துளை வழியாக காற்று வந்துட்டு இருக்கு. அந்த இடத்த தான் கையில் வச்சிருக்கிற கத்தியால் குத்தி பார்க்குறான். அந்த இடம் பொல பொலன்னு உதிர்ந்து போகுது. சரி, இந்த வழியாக நம்ம தப்பிச்சிடலான்னு சொல்லி தன்னுடைய மனைவி போட்டிருந்த அத்தனை நகைகளையும் கழற்றி எடுத்து ஒரு துணியில கட்டிக்கிறான். அந்த வழியாக வெளியேறிட்டு வெளியே வந்த உடனே அந்த துளை இருந்த இடமே தெரியாம போட்டு மூடி வச்சிடறான். அதுக்கப்புறமா அங்கிருந்து தப்பி ஓடி கடற்கரைக்கு அருகில போய் நிற்கிறான். அங்கே இருக்கிற மரத்துண்டுகளை பொறுக்கி சிறிய தெப்பம் செஞ்சு அதன் வழியாக தப்பி போலான்னு அதில் ஏறி கடலுக்குள்ள செலுத்த ஆரம்பிக்கிறான். நடு கடல் வரை தான் அதன் வழியாக பயணம் செய்ய முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் போகிறது ஆபத்துன்னு நினச்சி அங்கேயே காத்திருக்கிறான். அப்போ தான் அங்கே ஒரு மீனவ படகு வருது. அந்த இடத்துல மீனவர்களை கூப்பிட்டு தன்னை காப்பாற்றும்படி கேட்குறான். அவர்களும் அவனை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் அவனோட மனைவி இறந்த செய்தியை கேட்டு அவனுக்கு ஆறுதலாக இருக்கிறாங்க அந்த மீனவர்கள். கடைசியாக அவங்க ஒரு துறைமுகத்துக்கு அவனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டி கொண்டு போய் அவனை விட்ட உடனே தன் மனைவியின் நகைகளில் சிலவற்றை எடுத்து அவர்களுக்கு கொடுக்குறான். ஆனால் அவங்களோ, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், அதை உங்கள் மனைவி நினைவாக நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாரம் ஒரு முறை பாக்தாத் செல்லும் கப்பல் இங்கே வரும், இந்த வாரம் இன்னைக்கு தான் வர வேண்டிய நாள், நீங்கள் காத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக பாக்தாத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு கிளம்புறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே அன்று மாலை பாக்தாத் செல்லும் கப்பல் வர அதில் சிந்துபாத் ஏறி பயணம் செய்ய தொடங்குறான். இந்த முறை சிந்துபாத் கையில எந்த பொருளையும் சேமிச்சு கொண்டு போகல. மாறா தன் மனைவியை இழந்திருந்தான், 100 சேவகர்களை இழந்திருந்தான். இழப்போடு சோர்வோடு பாக்தாத் நகரத்தை போய் அடைஞ்ச உடனே அவன் முதன் முதலா செஞ்ச வேலை தன்னோட சொத்துக்கள் அனைத்தையும் விற்று அந்த 100 வேலையாட்களின் குடும்பத்திற்கு தானமாக கொடுத்துட்டான். கடைசியா அவனுக்குன்னு எதுவுமே வச்சுக்கல. அவனோட மனைவியோட நகைகளை ஞாபகார்த்தமாக வச்சு அழுதுகிட்டே இருந்தான்.
இப்படி இருக்கிறத பார்த்த அவனோட நண்பன் ஹக்கீம் அவன்கிட்ட வந்து, நீ இந்த மாதிரி இருப்பது நல்லா இல்லை, நீ உனக்காக இல்லைனாலும் உன்னை நம்பி இருக்கிற சில ஏழை எளிய மக்களுக்காகவாவது மீண்டும் கடற்பயணத்தை மேற்கொள்ளணும், வாணிகம் செஞ்சு பொருளீட்டணும் அப்படின்னு அவனுக்கு ஆறுதல் சொல்கிறான். அவனோட நண்பன் ஹக்கீம் சொன்ன மாதிரி சிந்துபாத் அவனோட மூன்றாவது கப்பற் பயணத்துக்கு தயாராகிறான். ஆனால் அந்த முறை அவனோட நண்பன் சொன்ன மாதிரி அவனோட கப்பலில் வர முடியல. அவனோட பொருட்களையும் சேர்த்து இவன் தான் கொண்டு போய் விற்று வர வேண்டியதாக போயிருச்சு. அதனால் சிந்துபாத் மற்ற பயணிகளோடு சேர்ந்து கையில் இருந்த சிறிதளவு பொருட்களை எடுத்துக்கிட்டு கப்பல் பயணத்துக்கு தயாராகிறான். இந்த முறை சிந்துபாத் மன சோர்வோடு தான் கப்பலில் ஏறுறான். அந்த கப்பல் தலைவன் கப்பலை நல்லபடியாகவே செலுத்திட்டு போகிறாங்க. இடையில எந்த இடையூறும் வரல. ஆனால் கப்பல் வழி மாறி போயிருச்சு. போக வேண்டிய இடத்தை விட்டு எங்கெங்கோ போய் ஏதோ ஒரு தீவில் முட்டி நிற்கிது. அந்த தீவை பற்றி அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இருந்தாலும் எல்லோரும் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இறங்கினவங்களுக்கு பசியாக ஆரம்பிக்குது. அப்போ வெண்மை நிற மிகப்பெரிய பளிங்குக்கல்ல பார்த்த ஒரு பயணி அது என்னன்னு சொல்லி ஒரு கல்லை எடுத்து அது மேலே போட்டு பார்க்குறாரு. அது உடைஞ்சு தண்ணீராக கொட்டுது. அப்பதான் தெரியுது அது ராட்சச பறவையின் முட்டைன்னு. இதை பற்றி சிந்துபாத்துக்கு ஏற்கனவே தெரியும். அந்த ராட்சச பறவை முட்டைக்கு மட்டும் ஏதாவது சேதம் ஆயிருச்சு அப்படின்னா பயங்கரமாக கோபப்படும், ரொம்பவே தாக்குதல் புரியும். இது தெரிஞ்ச சிந்துபாத் எல்லோரையும் வேகமாக கப்பல்ல ஏற சொல்கிறான். அதுக்குள்ள அந்த ராட்சச பறவை வந்துருது. அந்த ஆண் பறவையும் பெண் பறவையும் வந்து கப்பலை தாக்க தொடங்குது. சில பயணிகளை கொத்தி குதறியும் கொள்ளுது. இப்படி இருக்கும்போது சிந்துபாத்தும் கப்பல் தலைவனும் வேகமாக செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. முடிஞ்ச வரை பயணிகளை கப்பலில் ஏத்துறாங்க, கப்பலை வேகமாக செலுத்துறாங்க. ஆனால் பறவை விட்ட பாடில்ல, கப்பலை துரத்தி துரத்தி அடிக்குது. கடைசியாக மிகப்பெரிய கற்களை பொறுக்கி கொண்டு வந்து அந்த கப்பல் மேலே வீசுது. அந்த கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து முழுக ஆரம்பிக்குது. எல்லா பயணிகளும் நீரில் முழுக சிந்துபாத்தும் அந்த கடல்ல மூழ்கி தத்தளிக்க ஆரம்பிக்கிறான். இந்த பயணமும் கடல்ல முழுக வேண்டியதா போயிருச்சேன்னு சோர்வோடே கடல்ல விழுந்து நீந்தி அவன் ஒரு தீவோட கரையையும் அடையிறான். அந்த தீவுல யாருமே இல்லை. தேடி பார்த்தா வெறும் காடும் மூலிகைகளும் தான் இருக்கு. அந்த வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய கிணறு இருக்கு. அந்த கிணற்றின் மறுமுனையில ஒரு வயதான மனிதன் உட்கார்ந்து அந்த கிணற்றையே உற்று நோக்கிட்டு இருக்கான். அவன் கிட்ட போய், நீங்க யாரு, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா, எனக்கு ஏதாவது உங்களால் உதவி செய்ய முடியுமான்னு பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறான். அப்பதான் அந்த முதியவன் பார்க்க துறவி மாதிரி இருக்கிறான். அந்த முதியவனை துறவினே நினைக்கிறான் இந்த சிந்துபாத். கடைசியா அவன் இவன்கிட்ட ஒரு உதவி கேட்குறான். என்ன உன்னோட முதுகுல சுமந்துக்கிட்டு போக முடியுமான்னு கேட்க சிந்துபாத்தும் சரின்னு சொல்றான். அப்படி முதுகுல ஏறி உட்கார்ந்த அந்த துறவி மாதிரி இருந்த முதியவன் கடைசி வரை அவன் முதுகை விட்டு இறங்கவே இல்லை. அவன் கேட்ட கேள்விகள் எதுக்கும் பதிலும் சொல்லல. மாறா அவன் அவனோட முதுகை உதைக்க தொடங்கினான். அவன் எங்காவது நின்னானா முதுக பலமா அழுத்தி உதைக்கிறான். இதனால சிந்துபாத்தால தாங்கவே முடியல. அவன் பல மைல் தூரம் அந்த முதியவனை முதுகுல சுமந்துக்கிட்டே போகிறான். இவன் ஏதோ ஒரு கெட்டவன் போல இருக்கு, இப்படி முதுகுல ஏறி உட்கார்ந்து தன்னை அடிமையாக நடத்துறானே அப்படின்னு சொல்லி சிந்துபாத் வருத்தம் அடைகிறான். அப்போ சிந்துபாத்துக்கு சில விஷயங்கள் தெரிய வந்துச்சு. அந்த காட்டில் இருக்கிற மூலிகைகளில் சிலது மயக்க மருந்து. அதை தெரிஞ்சுக்கிட்ட சிந்துபாத் அந்த மயக்க மருந்து தரும் மூலிகைகளை பறித்து அந்த முதியவனின் முகத்தில் தேய்ச்சி விடுறான். உடனே அந்த முதியவன் மயங்கி போகிறான். மயங்கி அந்த முதியவனை அப்படியே கீழே போட்டுட்டு தப்பிச்சு ஓடி வரும்போது அங்கே கப்பல்ல இருந்து சில பேர் இறங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நடந்ததை சொல்ல அவங்க அந்த கிழவனை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீவில் நிறைய மூலிகைகள் இருக்குது, அதை பறிச்சுட்டு போகலான் தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்துக்கிட்ட சிந்துபாத் என்னை எப்படியாவது ஏதாவது ஒரு நாட்டில் சேர்த்து விட்டுருங்க அப்படிங்கிறான். அவனை கூட்டி கொண்டு போய் அவங்க ஒரு நாட்டில் விடுறாங்க. அந்த நாட்டில் ஒரு முதியவர் இருக்கிறாரு. அவங்க வீட்டில் அவன் தங்க ஆரம்பிக்கிறான். அந்த நாட்டில் ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது, குரங்குகளோட தொல்லை ரொம்பவே அதிகம். அப்படி இருக்கும்போது அந்த பெரியவரோ, எனக்கு உடல்நிலை மோசமாயிருச்சு, இனிமேல் என்னோட தொழிலை நீ பார்த்துக்கோ, அது உனக்கு பொருளீட்டி தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பை நிறைய கூழாங்கலை கொடுத்து அனுப்புறாரு. அந்த வேலைக்கு போகிறவங்களோட நீயும் சேர்ந்து போ, அவங்க என்ன செய்கிறாங்களோ அதையே நீயும் செய்யி, உனக்கு நிறைய பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் கூழாங்கல் இருக்கிற பைய தூக்கிக்கிட்டு வேலைக்கு போகிறவங்களோட சேர்ந்து போகிறான். அவங்க காட்டு பகுதிக்கு போய் ஒரு குறிப்பிட்ட மரத்தின் முன்னாடி நிற்கிறாங்க. அந்த மரத்தின் கீழே நிறைய குரங்குகள் படுத்துட்டு இருக்கு. இவங்க போய் நின்ன உடனே அந்த குரங்குகள் எல்லாம் மரத்தின் மேல் ஏறிக்குது. அந்த குரங்குகளை குறிப்பார்த்து கையில் இருக்கிற கூழாங்கலை தூக்கி வீசுறாங்க. அந்த குரங்குகள் பதிலுக்கு அந்த மரத்தில் இருக்கிற கொட்டைகளை பறித்து வீசுது. அதுதான் கொக்கோ கொட்டைகள். அதற்கு விலை ரொம்ப அதிகம். அப்படி அந்த குரங்குகள் வீசும் கொட்டைகளை பொறுக்கி சேர்த்துக்கிறாங்க. இதுதான் அந்த தொழில் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு இவனும் ஒரு பெரிய மரத்தின் முன்னாடி போய் நிற்கிறான். அதுல நிறைய குரங்குகள் இருக்கு. ஒவ்வொரு குரங்கையா குறிப்பார்த்து கல்லை தூக்கி போடுறான். அந்த குரங்குகளும் கொக்கோ கொட்டைகளை பறித்து தூக்கி வீசுது. அந்த மாதிரி நிறைய கொட்டைகளை சேகரிச்சுக்கிறான். இப்படியே தினமும் அந்த மாதிரி வேலைக்கே போகிறான். நிறைய கொக்கோ கொட்டைகளை சேகரித்து கொண்டு வந்து அந்த பெரியவருக்கு கொடுக்குறான். ஆனால் அந்த பெரியவர், எனக்கு எதுவுமே நீ வேண்டாம், இதையெல்லாம் நீ விற்று பொருளீட்டிக்கிட்டு உன்னோட பாக்தாத் நகரத்துக்கே நீ போய் சேரு அப்படிங்கிறாரு. அவனும் அந்த கொக்கோ கொட்டைகளை விற்று நிறைய பணம் சேர்த்துக்கிறான். அந்த பெரியவருக்கும் சிறிதளவு பணம் கொடுத்துட்டு மீதி இருக்கிற கொக்கோ கொட்டைகளையும் தான் கிட்ட இருக்கிற பணத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு கப்பலை பிடிச்சு பாக்தாத் நகரத்துக்கு பயணம் செய்ய தொடங்குறான். போகிற வழியில் கப்பல் நிற்கிற இடத்துல எல்லாம் கொக்கோ கொட்டைகளை விற்று பணமாகவும் பொருளாகவும் வாங்கிக்கிறான். இப்படி மிகப்பெரிய வணிகனா செல்வந்தனா பாக்தாத் நகரத்துக்கு மீண்டும் போய் இறங்குறான். கையில் ஒன்றுமே இல்லாமல் ஆரம்பிச்சா கூட மீண்டும் சிந்துபாத் செல்வந்தனாகவே வந்து சேர்றான். இப்படி வந்தவன் தன்னோட மாளிகைக்கு போய் கொஞ்ச நாள் ஓய்வெடுக்கிறான். இப்படி கதையை சொல்லி முடிச்சா ஸ்வராஜத். அரசர் ஆர்வமா, அதுக்கப்புறம் சோர்ந்து போயிட்டானா என்ன சிந்துபாத் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் சோர்ந்து போகக்கூடியவனே கிடையாது. ஒன்றுமே இல்லைனா கூட அவன் உருவாக்க தயாரானவன். அவன் இன்னும் நிறைய சாதிக்க பிறந்தவன். அந்த கதையை மீண்டும் அடுத்த இரவு சொல்றேன்னு அவன் முடிக்கிறா. நாமும் மீண்டும் அந்த கதையை தொடர்ச்சியாக அடுத்த பகுதியில் காண்போம். நன்றி.